குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்தியதற்கு அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. மதத்தின் பெயரில் மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகவும் தேர்தல் பத்திரம் விவரங்கள் விவகாரத்தை திசை திருப்பும் முயற்சியாகவும் பாஜக இதனை அமல்படுத்தி இருப்பதாக அரசியல் கட்சிகள் விமர்சித்துள்ளன.
எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஏற்கனவே நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். எங்களுடைய கருத்தை அங்கே பதிவு செஞ்சிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். அதுக்கு எல்லா பொறுப்பு இருக்குது.
இந்தி பேசும் இந்துக்களுக்கு ஒரு நீதி, தமிழ் பேசும் இந்துக்களுக்கு ஒரு நீதியா? நாங்கள் எல்லாம் இந்துக்கள் தான். எங்களை எதற்கு ஓரவஞ்சனையோடு மோடி வஞ்சிக்க வேண்டும்? ஏன் இலங்கை தமிழர்களை இதில் சேர்க்கவில்லை என்பதற்கு மோடி அவர்கள் பிரச்சாரத்திற்கு வரும்பொழுது பதில் சொல்ல வேண்டும். இரண்டாவது, இந்தியாவின் ஒரு பன்முக தன்மை, அந்த பன்முக தன்மையை இன்று சிதைத்திருக்கிறார் மோடி.
இல்லை, அவங்களுக்கு இன்றைக்கி என்னென்னா கடைசியாக எல்லா ஆயுதங்களையும் இழந்துட்டாங்க. இனிமேல் எதையும் சொல்லி மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்க முடியாது. கடைசி நேரத்தில் ராமர் கோயிலை கட்டணும்னு சொன்னாங்க, அதுவும் இப்போ ஒன்றும் பெருசாக பலனளிக்கலை. ஆகவே இப்போ வந்து caa என்கிற சட்டத்தை பயன்படுத்தி மக்களை மத அடிப்படையில் பிரித்து மோதலை உண்டாக்கி வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த எலெக்ஷன் பா எலக்டோரல் பாண்டில் அவங்க முழுக்க முழுக்க அம்மணமாக்கி, நீதிமன்றம் அவங்கள முழுக்க முழுக்க அம்மணமாக்கியிருக்கு. அதுலேருந்து ஏற்படக்கூடிய பிரச்சனையை திசை திருப்புறத்துக்கும் இதை பயன்படுத்துன்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான்.
மக்களின் கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்கிற நோக்கத்தில் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நேற்று அவசரம் அவசரமாக அமலுக்கு வரும் என்று அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். இது மக்களை பிளவுபடுத்தக்கூடிய செயல், நாட்டில் நிலவுகிற ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய செயல். மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்கிற குறுகிய நோக்கத்தோடு பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.